போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல்முத்து நாயகா. சுழி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல்முத்து நாயகா.
Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். தன்னுடைய பாடல் திறமை மூலம் பல மில்லியன் பார்வையாளர்களை கடந்து சாதித்து காட்டி வரும் ஈழத்து பாடகி என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். ஈழத்தை சேர்ந்த கீர்த்தி என்ற பாடகி தற்பொழுது அனைவரின் கவனத்தையும் ஈர்ந்திருக்கின்றார். ஏன் அவர் அனைவருடைய கவனத்தையும் ஈர்ந்திருக்கின்றார் என்பது தொடர்பில் பார்க்க போனால், அவர் பாடிய சுழி போட்டு செயல் தொடங்கி வைத்தவா என்ற பக்தி பாடல் அனைத்து ஆலயங்களிலும் ஒலிப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இலங்கையில் அதிகம் வடக்கு கிழக்கில் உள்ள ஆலயங்கள் அனைத்திலும் இந்த பாடல் ஒலிப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது தற்பொழுது இலங்கையை தாண்டி இந்தியாவில் உள்ள ஆலயங்களிலும் இந்த பாடல் தற்பொழுது பிரபலமாக்கப்பட்டு வருவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தற்பொழுது ஈழத்தில் இந்த பாடகி வளர்ந்து வருகின்றதற்கு எஸ் என் மியூசிக் குழுவினரும் அவருக்கு உறுதுணையாக இருப்பதாகவும் அண்மையில் அதிகமான செய்திகள் உலா வந்த வண்ணமே இருக்கின்றது. இன்னும் அவர் எஸ் என் என்ற சன் மியூசிக் குழுவினருடன் இணைந்து அவருடைய பயணத்தை, அதாவது இசைத்துறையில் அவர் சாதித்துக் கொண்டு வருகின்ற இடத்தில் அவருக்கான அதிகமான எதிர் விமர்சனங்களும் வந்த வண்ணமே இருக்கின்றது. அதாவது அவர் பாடிய சுழி போட்டு செயல் தொடங்கி வைத்தவா என்ற பாடலுக்கு ஸ்ரீ நிர்மலன் அவர் இசையமைத்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது இந்த பாடல் பாடுவதற்கு எஸ் என் மியூசிக் குழுவை சேர்ந்தவர்களும் அவருக்கு அதிகமாக உறுதுணையாக இருந்ததாகவும் அவர் தற்பொழுது வீடியோ ஒன்றினை பதிவிட்டிருக்கின்றார். அவருக்கு எதிரான பல விமர்சனங்கள், அதாவது பாடகி கீர்த்திக்கு எதிராக பல விமர்சனங்கள் வந்த வண்ணமே இருக்கின்றது. அவருடைய திறமையை எஸ் என் மியூசிக் குழுவை சேர்ந்தவர்கள் வெளிக்காட்டாமல் இருக்கின்றார்கள். கீர்த்தியை ஒரு பெரிய இடத்திற்கு கொண்டு சேர்ப்பதை அவர்கள் தவிர்த்து வருகின்றார்கள். தங்களுக்குள்ளே வைத்து அவரை ஒரு பாடகியாக மட்டும் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள் என்று பலவிதமான விமர்சனங்கள் வந்த பொழுதும் அதற்கு கீர்த்தி தரப்பிலிருந்து எந்தவிதமான பதிவும் வெளிவிடவில்லை. ஆனால் அதற்கான நடவடிக்கைகளை சன் மியூசிக் குழுவினருக்கு பொறுப்பாக இருக்கின்ற ஸ்ரீ நிர்மலன் என்பவர் அதற்கான ஏற்பாடுகளை அவர் வெளிக்கொண்டு வந்து கொண்டே இருந்தார். இவர்கள் ஒரு குழுவாக செயற்பட்டு தங்களுடைய இசைத்துறையை வளர்த்து கொண்டு வருகின்றார்கள். அதுவும் யாழ்ப்பாணத்தில் இருந்தவாறு இவ்வாறு திறமை படைத்த இசை குழுவினர் வெளிவருவது என்பது பெரிய ஒரு சவாலான விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இந்த பாடகி கீர்த்தியுடைய பாடல், அவருடைய குரல் வளமானது பலருடைய கவனத்தை மீர்ந்து பலருக்கும் விருப்பமான ஒரு பாடகியாக மாறியிருக்கின்றார். எனினும் அவர் இதைவிட பெரிய கட்டத்திற்கு போக வேண்டும் என்று பலர் ஆசைப்பட்டு கொண்டும் இருக்கின்றார்கள். ஆனால் தற்பொழுது அவர் குறித்து பலவிதமான விமர்சனங்கள் எழுந்த வண்ணமே இருக்கின்றது. அதற்கு தற்பொழுது கீர்த்தி அவர்கள் அதற்கான பதிலடியை கொடுத்திருக்கின்றார். அதாவது தான் தன்னுடைய இசைத்துறையை வளர்த்து வருகின்ற ஒரு இடம் எஸ் என் மியூசிக் தான், அங்கே தனக்கு எந்த விதமான தடையும் இல்லை என்று தனக்கு பிடித்த பாடல்களை பாடுவதற்கு தனக்கு உறுதுணையாக அந்த குழுவினரை சேர்ந்தவர்கள் இருந்து செயற்படுகின்றார்கள் என்றும், எனினும் தன்னை வளர்வதற்கு தடையாக அவர்கள் இல்லை என்றும் நிறைய அவர்கள் தனக்கு உதவி செய்வதாகவும் கூறியிருந்தார். அது மட்டுமல்லாது பொய்யான வதந்திகளை பரப்பாதீர்கள் என்ற மாதிரியும் ஒரு சாதாரணமாக ஒரு பெண் இசைத்துறையில் சாதித்து வருகின்றது எல்லாம் சாதாரணமான ஒரு விடயமே கிடையாது.
அதற்கு எவ்வளவு கடினம், எவ்வளவு கஷ்டங்களை பட வேண்டும் என்று முன்னுக்கு வந்தவர்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். அதே சமயம் நீங்கள் இவ்வாறான பொய்யான வதந்திகளை பரப்புவதன் ஊடாக எதிர்காலத்தில் வளர இருக்கின்ற பெண் பாடகிகள் கூட இந்த பிரச்சனை நமக்கு தேவையா என்ற மாதிரி ஒதுங்கி சென்று விடுவார்கள் என்ற மாதிரியும் தனக்கு பின்னால் இருக்கின்ற பல பாடல் திறமை பெற்ற பெண்கள் குறித்தும் அவர் தன்னுடைய குரலை எழுப்பியிருக்கின்றார். ஆகவே தற்பொழுது சமூக வலைதளங்களில் குறித்த பாடகி, அதாவது கீர்த்தி என்ற பாடகி பலர் மத்தியில் பேசு பொருளாகவே மாறியிருக்கின்றார். அவர் பாடுகின்ற பாடல் ஒவ்வொன்றும் மிகவும் அருமையாக இருக்கும். அவர் பாடுகின்ற பாடல் எல்லா பாடல்கள் எல்லாத்திற்கும் எஸ் என் மியூசிக்கை சேர்ந்த குழுவினர் அதிகமாக தங்களால் இயன்ற அளவு அவருக்கான சப்போர்ட்டை வழங்குவதையும் நாங்கள் அவதானிக்க கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது ஒரு பாடகி அதுவும் எங்களுடைய ஈழத்து மண்ணில் இருந்து வெளிவருவது என்பது ஒரு பெரிய ஒரு சவாலாக இருந்த பொழுதும் கீர்த்தி என்ற பாடகி தற்பொழுது பல விமர்சனங்கள் வந்த பொழுதும் அதனை அவர் பொய் என்று நிரூபிக்கும் விதமாக தான் இந்த எஸ் என் மியூசிக்கை சார்பில் நான் அங்கு பாடுவதில் பெருமை அடைகின்றேன் என்று தன்னை ஒரு பாடகியாக அறிமுகப்படுத்தியவர்களே அவர்கள்தான், அவர்கள் எதற்காக தன்னை வளருவதற்கு தடையாக இருப்பார்கள் என்ற மாதிரியும் அவர் வெளியிட்டிருக்கின்ற பதிவானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. ஆகவே இவ்வாறு பல கஷ்டங்களை தாண்டி தான் ஒரு இசைத்துறையில் சாதிக்க வேண்டும் ஒரு எண்ணத்தில் கீர்த்தி என்ற பாடகி தன்னை வெளிக்கொண்டு வந்த விதமானது பலராலும் பாராட்டக்கூடிய வகையிலேயே இருக்கின்றது. அது மட்டுமல்லாது எங்களுடைய ஈழத்தில் ஒரு பாடகி வளர்ந்து வந்தால் அது இலங்கையில் இருக்கின்ற எங்களுக்கு ஒரு பெருமைப்படக்கூடிய விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய Makkal Manasu சார்பாக கீர்த்தி என்ற பாடகிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்வாறு மற்றொரு சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.